பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, அக்காமார்கள்லாம் பா வெயில நின்று இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பாக்குறதுல. ரெட் ரோஸ் பேக்கரிக்காரன்னா எப்போ போல இன்னைக்கு உங்க தேங்காய் பன் சூப்பரா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்க தேங்காய் பனுக்கு நிறைய பேர் ஃபேனு கோயம்புத்தூர்ல, நானும் ஒரு ஃபேன் தான். இப்போ இந்த அருமையான ஒரு வேலையில நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. ரொம்ப ஒரே வரியில சொல்லிக்கிறேன், உங்க ரொம்ப நேரம் உங்களை இருக்காங்க. எனது தந்தை சிங்கை கோவிந்தராசன் நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸ்ல இங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நிறைய தண்ணி பைப்புகள் அது இதுன்னு நிறைய போட்டு மக்கள் பணியாற்றியிருக்கார். ஒரு முப்பத்தாறு வயதான இளைஞனுக்கு எங்க இயக்கத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், நான் வெளியூர்காரன் கிடையாது, இந்த ஊர்ல இருக்கேன், சிங்காநல்லூர்காரன். கூப்பிட்டா பத்து நிமிஷம் வர தூரத்துல தான் இருக்கேன். எப்ப வேணா என்னை எளிமையா அணுகலாம். ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன். இதுக்கு வந்து எங்க இயக்கம் வந்து எனக்கு இது ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கு. யார் பிரதமராக இருந்தாலும் சரி, நமது மண், நமது மக்கள், நமது உரிமையை போராடி மத்திய அரசின் திட்டங்களை இந்த பகுதிக்கு பெற்று தருவது என்னோட கடமை. இதுல எந்த மாற்று கருத்து வேணாம். நீங்களாம் ஆதரிச்சு வர பரவாயில்ல, நம்ம ஓட்டு போட்டு நம்ம தம்பி அனுப்பிச்சிட்டாங்க, என்ன போட்டு போடுது பாரு, நீங்க எல்லாரும் பெருமைப்படும் அளவிற்கு என்னோட பணி இருக்கும் என்பதையும் உறுதி சொல்லிட்டு, திமுக பத்தி பேச வேணாம்னு நினைச்சேன். பட் ஏதோ ரெண்டு விஷயமா இந்த பால் விலை, கரண்ட், வீட்டு வரி, தண்ணி வரி மூணு வருஷமா ஒண்ணுமே பண்ணல. எங்க இங்க இந்த ஏரியாக்கு இந்த கரண்ட் எல்லாம் இதானங்காட்டி இப்ப இதை சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு பத்துக்கு பத்துல ஒர்க் ஷாப்பு, லேத்து இந்த மாதிரி நிறைய வச்சிருப்பாங்க. ஜாப் ஆர்டர் எடுத்து பண்றவங்க. இது சம்பந்தமா நிறைய பேட்டி கூட கொடுத்தேன். சும்மா இப்படி டிமாண்ட் சார்ஜஸ், ஸ்பீக்கர் சார்ஜஸ் அதிகம் பண்ணிட்டு அதையும் தாண்டி வந்து ரேட் இபி பில்லே அதிகப்படுத்திட்டு ஒரு சைடு போட்டு அவங்களை அமுக்குனா தொழில் பண்றது கஷ்டம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி மத்திய அரசு ஜிஎஸ்டி, அவங்க அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி பேண்ட் வித்துல கொடுங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் போடுறாங்க. அது அது கஷ்டம். அஞ்சு ரூபா போட்டா அஞ்சு ஐம்பது பைசா தான் அதுல வரும், அதுல போய் இவ்வளவு பண்ணா அதுவும் கஷ்டம். இந்த பக்கம் திமுக ஒரு சைடு, அந்த பக்கம் பாஜக ஒரு சைடு அழுத்தது. ஆனா நான் இந்த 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 மண்ணை சார்ந்த, இந்த இடத்தை சார்ந்த தொழிலுக்காக குரல் கொடுப்பேன். ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு வரும், ஒரு பணப்புழக்கம் வரும், வருவாங்க, ரெண்டு காசு வரும், அப்புறம் போவாங்க, மளிகை கடை அது போகும், பணப்புழக்கம் இருக்கும். அப்பதான் எல்லாரும் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும், சம்பாதிக்க முடியும், ஒரு குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியும், எதா இருந்தாலும் பண்ண முடியும். எனவே இந்த இடத்தை சார்ந்தவன் கோயம்புத்தூர் நானும் வேற கிடையாது, நானும் கோயம்புத்தூர் ஒண்ணுதான். இந்த ஊர் தான் எனக்கு படிப்பு கொடுத்துருக்கு, வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கு, எல்லாமே கொடுத்துருக்கு. இந்த ஊருக்கு திரும்ப போய் ஊர் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை அதை நான் பாக்குறேன். இரட்டை இலை சின்னத்தில் நீங்க எல்லாரும் வரும் பத்தொன்பதாம் தேதி எனக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறணும். செய்வீங்களா? உறுதியாவா? நன்றி. வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.